ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. உலகத்தில் பிறந்த எண்ணூறு கோடி மனிதர்களில் மிகவும் அதிகமான ஆசிகள் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் ஏழு கோடி பேர்கள் மட்டும்தாங்க. இலங்கையில் வாழ்ந்து வருபவர்கள் கூட அவ்வளவாக ஆசிகளை பெறல. ஆமாங்க, நினைச்ச உடனேயே அண்ணாமலைக்கு பயணிக்கும் சுதந்திரம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருபவர்களுக்கு மட்டுமே இருக்குங்க. திரு அண்ணாமலையாரின் மகத்துவத்தை நாம் வார்த்தைகளால் வடிக்க முடியாதுங்க. பொதுவா அருணாச்சலத்தை girivalam வரும் முறையில் லட்சத்தி எட்டு முறைகள் இருப்பதாக அகத்தியர் சொல்றாருங்க. girivalam வருகிறவர்கள் தரிசிக்கின்ற ஒவ்வொரு முக தரிசனமும் பலவிதமான தெய்வீக மற்றும் லௌகீக காரியங்களின் பூரணத்திற்கான பலனாக அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடி அண்ணாமலை அருகே இருந்து பெறப்படும் கிரிவல தரிசனம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அரிய தரிசனங்க. ஒரு முறை girivalam செஞ்சு பார், அதன் பலனை அறிவாய் என்கிறார் ரமணர். திருவண்ணாமலை தலத்தில் girivalam வந்தால் நம் ஊழ்வினைகள் அனைத்தும் நீங்கிருங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அற்புதங்கள் அதிக அளவு இருக்குங்க. திருவண்ணாமலையில் அடுக்கி ஆயிரம் லிங்கங்கள் என்பது ஐதீகம். திருவண்ணாமலையில் girivalam வரும்போது நாம் சிவத்தை நிச்சயம் உணர முடியுங்க. கிரிவல பாதை மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதுங்க. அதை நாம் நடந்துதான் செல்ல வேண்டுங்க. girivalam வரும்போது நாம் இடமிருந்து வலமாக மட்டுமே வலம் வரணும். மலை சுற்றும் போது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை உச்சரித்து கொண்டு நடந்து வரணுங்க. கிரிவலத்தை கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் இருந்து துவங்கணுங்க. அதே மாதிரி கோவிலின் கிழக்கு கோபுரத்துல தான் கிரிவலத்தை நிறைவு செய்யணுங்க. திருவண்ணாமலையின் எட்டு திசைகளிலும் நம் பாவங்களை போக்குவதற்காக அஷ்டதிக் பாலகர்கள் பிரதிஷ்டை செய்த லிங்கங்களை நாம வழிபடணுங்க. முதலில் கிழக்குக்கு அதிபதியான இந்திரன் வழிபட்ட இந்திர லிங்கத்தை வழிபடணுங்க. கிரிவல பாதையில் கடைசியாக இருப்பது வடகிழக்கு அதிபரான ஈசானன் வழிபட்ட ஈசானிய லிங்கங்க. இது கிரிவல பாதையிலிருந்து சற்று விலகி சுடுகாட்டுக்குள் பிரியும் தனிப்பாதையில் இருக்குங்க. இறைநிலை அடைய வழிகாட்டும் இடமான இந்த ஈசானிய லிங்கத்தை வழிபட்டு அதன் பிறகு கோவிலுக்கு சென்று ஈசனை தரிசித்த பிறகுதான் girivalam பூர்த்தியாகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தை மாதத்தில் வரும் pournami girivalam எப்போது அப்படின்னா இருபத்தஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தை மாதம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை பூசம் நட்சத்திரம் அன்று பௌர்ணமி வருதுங்க. அன்றைய நாளின் பௌர்ணமி திதி நேரம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரை இருக்குங்க. அதனால தைப்பூச நாளான இருபத்தஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலையில் இருந்து இரவு பன்னிரண்டு மணிக்குள் நீங்க கிரிவலத்தை முடிச்சுக்கணுங்க. இருந்தாலும் தைப்பூசம் அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலை நான்கு மணியில் இருந்து காலை ஒன்பது மணிக்குள் மலையை சுற்றி வந்து மதியம் பன்னிரண்டு மணிக்குள் சிவனை கோவிலில் தரிசனம் பண்ணுவது சிறப்புங்க. இந்த அற்புதமான தைப்பூச திருநாளில் திருவண்ணாமலைக்கு யாரெல்லாம் pournami girivalam வரப்போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.